பெரம்பலூரில் vck நிர்வாகி காரில் மறைத்து எடுத்துச் செல்லப்பட்ட 2 கோடியே 10 லட்சம் ரூபாய் பணத்தை பறக்கும் படையினர் பறிமுதல் செய்திருக்கும் நிலையில் ஏப்ரல் 3ஆம் தேதி திருச்சியில் vck மாநில நிர்வாகியின் நிறுவனத்தில் வருமான வரித்துறையினர் சோதனையில் ஈடுபட்டனர். மக்களவைத் தேர்தலை அடுத்து தமிழகம் முழுவதும் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டு கணக்கில் வராத ரூபாய் நோட்டுகளையும் நகைகளையும் பறிமுதல் செய்து வருகின்றனர். அந்த வகையில் நேற்று நள்ளிரவு பெரம்பலூர் மாவட்டம் பேரணி சுங்கசாவடி அருகே கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் ரங்கராஜன் தலைமையில் வாகன சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது திருச்சியிலிருந்து அவ்வழியாக வந்த vck முன்னாள் மாவட்ட செயலாளர் தங்கதுரையின் காரை நிறுத்தி சோதனை நடத்தினர். காரின் அனைத்து பகுதிகளிலும் சோதனை நடத்தியும் எதுவும் சிக்கவில்லை. இதனையடுத்து வாகனத்தை பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு கொண்டு சென்று ஒவ்வொரு பகுதியாக கழட்டி சோதனையை நடத்தியதில் காரின் பின்புற கதவு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கட்டுக்கட்டாக ரூபாய் நோட்டுகள் பதுக்கி வைத்திருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. சுமார் 2 கோடியே 10 லட்சம் ரூபாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதற்கான ஆவணங்கள் ஏதும் இல்லாததால் பணத்தை பறிமுதல் செய்த அதிகாரிகள் அதனை வருமான வரித்துறையிடம் ஒப்படைத்தனர். இது தொடர்பாக தங்கதுரையிடம் காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பறக்கும் படையினருக்கு வந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் சோதனை மேற்கொள்ளப்பட்டு பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து vck வர்த்தகர் அணி மாநில நிர்வாகி ராஜாவுக்கு சொந்தமாக திருச்சி மன்னார்புரத்தில் இயங்கி வரும் எல்வின் ரியல் எஸ்டேட் நிறுவனத்தில் வருமான வரித்துறை அதிகாரிகள் ஏப்ரல் 3ஆம் தேதி திடீரென சோதனை நடத்தினர். இவர் மீது ஏற்கனவே நிலம் வாங்கி தருவதாக ஏமாற்றியது உள்ளிட்ட புகார்கள் இருப்பதாகவும் இதற்காக முன்பு பொருளாதார குற்றப்பிரிவு காவல்துறை சோதனை நடத்தியதாகவும் கூறப்படுகிறது. ஏற்கனவே வேலூர் மக்களவை தொகுதி திமுக வேட்பாளர் துரைமுருகன் மகன் கதிரானந்தை குறிவைத்து வருமான வரி சோதனையும், தூத்துக்குடி மக்களவை தொகுதி திமுக தேர்தல் பொறுப்பாளர் அனிதா ராதாகிருஷ்ணன் பண்ணை வீட்டில் பறக்கும் படையினரும் சோதனை நடத்தினர். தேர்தல் நேரத்தில் எதிர்க்கட்சியினரை மட்டும் குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த சோதனையானது விமர்சனத்தை உள்ளாக்கிய நிலையில் திமுக கூட்டணியில் உள்ள vck நிர்வாகிக்கு சொந்தமான நிறுவனத்தில் வருமான வரி சோதனை நடந்து வருவது அக்கட்சியினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.